World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழாவது கூட்டம் சீரும் சிறப்புமாக இன்றைக்கி நடைபெற்று கொண்டு இருக்குது. இன்றைக்கி புதுசாக ஒருத்தர் உங்கள் இந்த நம்ம மீட்டிங்க்கு வந்துக்கிறார் ஒருத்தர். எந்திரிச்சு வாங்க வாங்க வாங்க.
இவன்லாம் ஊரை ஏமாத்துறான், என்னங்கடா கட்டம் போட்டுக்கிட்டு என்னடா பண்ணுறீங்க நீங்கள், உழைச்சி சம்பாரிங்கடான்னு பேசினவன் நான். ஊரை விட்டு விலக்கி வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க என்ன. இவன் இன துரோகி, இவன் இனத்து நம்ம இனத்தை ஒழிக்கிறதுக்குன்னே பிறந்திருக்கான் இவன், அப்படி பேசப்பட்டவன் நான். ஆனால் டியூட்டியில் இருக்கும்போது தொண்ணூறில் நான் வந்து கம்பெனிக்கு போனதுக்கு அப்புறம் தெரியும் உங்களுக்கு, தொழிற்சங்கம் அதுன்னு போய் சி சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சி சிஐடியு சீரியஸாக அதுலேயும் தீவிரமாக போயாச்சு. அப்போ ஒரு நாள் பேப்பரை பார்த்தேன் தினத்தந்தியில், தொலைதூர கல்வி astrology அப்படின்னு போட்டுச்சு. என்ன தான் சொல்கிறாங்க. இப்போ ஒரு குருநாதர்கிட்ட போய் கற்றுக்கிட்டோம்னா அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்பாரு. ஆனால் யூனிவர்சிட்டியில் சிலபஸ் இருக்கும், அவன் ஆளுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் வைக்க மாட்டாங்க. அப்போ அது என்னன்னு படிப்போம். படிச்சுட்டு வந்து இவர் ரவுண்டு கட்டிடணும்னுங்களே அப்படின்னு படி போனேன். படிக்க படிக்க அது அது உள்ளே என்னை இழுத்து கொண்டு போயிடுச்சு, மறுக்க முடியல. அப்புறம் போய் ஊ வீட்டில் இருந்த என் ஜாதகம் எல்லாத்தையும் த தூசு தட்டி எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்த்தா பக்காவாக இருக்குது. கல்யாணம் நடந்த டேட்டு, குழந்தை பிறந்த டேட்டு, கல்யாணம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சரி ரைட்டு, நம்ம செக்ஷனில் ஒரு நூற்றி இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அதில் குழந்தை இல்லாதவங்க இருக்காங்களே, ஒரு அஞ்சு பேர் குழந்தை இல்லை, கல்யாணம் டைவர்ஸ் ஆகி பிரச்சனை ஆன அவன் ஜாதகம் தான் வாங்கி என்னடான்னு பார்த்தா அப்படியே இருக்குது. இதெல்லாம் பார்த்த உடனே அப்படியே எவ்வளோ வீரமாக பேசணும்னா ஜோதிடத்தை பற்றி அப்படியே ஆஃப் ஆகி உக்காந்துக்கிட்டேன். எனது பரணி நட்சத்திரம், மேஷராசி, தனுசு லக்னம், அப்படி போயிடுச்சு. அப்போ அதுலேருந்து ஜோதிடத்தை கொஞ்சம் நஞ்சம் புக்கு இல்லைங்கய்யா. ஜோதிட புக்குன்னா எங்கள் வீட்டில் இப்போ இன்னைக்கு கூட சொல்லி அனுப்புனாங்க, அங்கே போய் ஏதாவது புத்தகம் வாங்கிட்டு வந்தீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா வாங்கின புத்தகத்தை முழுசாக படிக்கிறதும் இல்லை, வாங்கி அங்கே அடிக்க அடிக்க அங்கே இடத்த அடைக்குதுன்னு வேற சண்டை. ஆனால் கொஞ்சம் படிப்பேன், நிறைய திங்க் பண்ணுறது, அவ்வளவு ஆராய்ச்சி. இதில் வந்து பாரம்பரியத்தில் போயிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும் காலேஜில் படித்தவங்க எவ்வளோ தூரம் பலன் சொல்ல முடியும்னு. என் மச்சன் ஜோசியர் சார், என் தங்கச்சி புருஷன். அவன் சும்மா எடுத்தாலும் பட்டார் பட்டார் பட்டார்னு அடிப்பான். ஆனால் ஒரு தசாபுத்தி கணக்கு போடுறான்னா தெரியாது. ஆதியந்தம் பரமநாடி எடுத்து தசா தசா இருப்பு கட்டுறான்னா தெரியாது. முதல் பாத்தில் பிறந்தா சுக்கிர திசையில், சுக்கிரன் சுக்கிர திசையில் முதல் பாத்தில் பிறந்தானா பதினஞ்சு வருஷம் இருப்பு போடு அப்படி போட்டுருவான்.
ஆனால் பால் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா பின்னி எடுக்கிறான். இங் அனுபவம். இங்கே நான் பக்காவாக கணக்கு போட்டுட்டு பலன் சொல்ல முடியல. சொல்ல போனால் ஜாதகத்தை எடுத்தேன்னு வச்சுங்க, சில ஜாதகத்தை பார்த்தோன்னு வச்சுங்க, அப்படியே கிருன்னு சுத்தம் எனக்கு. ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்கன்னா ஒரு ஒன்றுக்கு ஆன்சர் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுக்காத. அது மாதிரிலாம் நிலமை ஆயிருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கு. என்னடா இவ்வளோ படித்தோம், இவ்வளோ புத்தகம் பார்த்தோம், ஒரு ஜாதகத்தை பார்த்தா பலன் சொல்ல முடியலையே. ஒரு குருநாதட்டையும் போகலை, யார்ட்டையும் அந்த ஆளுகள்கிட்ட இப்படியே இருந்தது. இந்த டயத்தில் தான் வந்து ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையில் தேவராஜ் சார் கேபி சிஸ்டம் அவருடைய வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்த உடனே எனக்கு அப்படியே எனக்கு வந்து ஐயோ இவர் தானே வேணும், இவர் தானே வேணும், பார்த்தா பலன் சொல்லலாம், ஜாதகம் போட்டு அடுத்த நிமிஷம் பலன் சொல்லலாமேன்ட்டு உடனே போனேன். அடுத்த நிமிஷம் அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் நான் தான் திருச்சியிலேருந்து ஆர்வமாக பேசுகிறேன் சார், சொல்லுங்கள், உங்கள் வீடியோ பார்த்தேன் சூப்பராக இருந்தது, எனக்கு உங்கள் சாஃப்ட்வேர் வேணும், இல்லை உங்கள் புத்தகம்லாம் வேணும் என்ன, நீங்கள் பணம் அனுப்புனீங்கன்னா நான் அனுப்பிடுறேன் சார் என்னாரு. பணம் அனுப்ப பக்கத்தில் ஸ்டேட் பேங்கு சிடிஎம்மில் போய் காசு போட்டெல்லாம் போயிட்டேன். போகும்போது யோசனை, புக்கு மட்டும் வாங்கி என்ன பண்ணுறது, வண்டி ஓட்டணும் இல்லைங்களா, டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் டிரைவிங் கற்றுட்டு வண்டி ஓட்டலைன்னா அப்புறம் என்னத்தை வண்டி கற்றுக்கிறது. அவன் போய் பேங்க்கில் நிறுத்திட்டு சார் உங்கள் சாஃப்ட்வேர் வேணும்னு. சரி நீங்கள் அன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சாஃப்ட்வேர், புக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரரூவா ஒரு ஒம்பதாயிரரூவா அமௌண்ட் போடுங்கன்னாரு. போட்டேன். அடுத்த நாள் புக்கு வந்துருச்சு. அன்னைக்கு புக்கு வந்துச்சு. அடுத்த நாள் சென்னை மூழ்கிடுச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் உங்களுக்கு சென்னை மூழ்கிடுச்சு அந்த டைமு. அன்னைக்கு எனக்கு முத நாளே போட்டதால் எனக்கு புக்கு வந்துருச்சு. அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அப்புறம் கிளாஸுக்கு போனேன். பார்த்தீங்கன்னா அப்படி கேபி சிஸ்டத்துக்கு போய் ஜாதகம் போட்டிங்கன்னா சும்மா பட்டார் பட்டார்னு பலன் சொல்கிறதுக்கு நல்லா வருது சார், சூப்பராக வந்துச்சு பலன். நான் வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு நான் அப்போ குழந்தை கேபி சிஸ்டத்துக்கு குழந்தை மாதிரி ஒரு மாதம் கூட ஆகலை. அப்போ ஒரு ஃபேமிலி வராங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. எனக்கிட்ட ஜாதகம் யாரோ ஒருத்தர், எனக்கு கம்ப்யூட்டர் சார், எனக்கு கம்ப்யூட்டர் அந்த சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவர் தான் அவர் வந்து போய் சொல்லி இவர்கிட்ட போய் பாருங்கன்னு அனுப்பி விட்டார். சரி வ வந்துட்டாங்க. போட்டேன் சார் ஜாதகம், பொண்ணு ஜாதகத்தை கொடுத்தாரு. நான் போ போட்டோன்னே சொன்னேன், இந்த பொண்ணு நல்ல வேலையில் இருக்கு சார், அதுவும் ஃபாரினில் இருக்குது, கிட்டத்தட்ட ஃபாரின்னா ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்குதான்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்ட்டார் அவர். பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்குது, பங்களா இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, எல்லாம் இருக்கா? இருக்குது. இதில் சந்தோஷமா உங்களுக்கு அப்படின்னேன். அவங்க சந்தோஷம்தான் சொன்னாங்க. ஏன்னா பொண்ணு நல்லா சம்பாதிக்குது, நல்ல சந்தோஷம். இங்கே பாருங்க, கடவுள் வந்து என்னைக்கு உங்க பொருளாதாரத்தில் கையில் கொண்டு போய் கொடுத்துட்டாரோ இந்த பக்கம் உங்களுக்கு தரமாட்டார், வெயிட் பண்ணணும், தருவார், வெயிட் பண்ணணும். இன்னொரு மூணு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த பொண்ணு கல்யாணம் ஆகும். இந்த ஜாதகத்தை எடுத்து போய் கொண்டு போய் வச்சுட்டு நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டேன். வேற ஒண்ணுமே சொல்ல. அவங்க ஏந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஏந்திரிச்சுன்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. எனக்கு எனக்கு பயமா போச்சு, என்னடா அது கையெடுத்து கும்பிட்றாங்களே. ஆனால் அதே மூணு வருஷம் கழிச்சு அவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாங்க. மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகி இன்னைக்கு அமெரிக்காவில் குழந்தை குட்டியோட இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேபி சிஸ்டம் என்ன, உண்மையிலேயே கேபி சிஸ்டத்தில் தான் இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறேன். சிறப்பாக போயிட்டு இருக்கு சார். அதனால் பாரம்பரியத்தில் எதுவும் குறைச்சி மதிப்பிட்டு நினைக்காதீங்க. எல்லாம் பாரம்பரியம். இங்கே பாரம்பரியம் இல்லாமல் ஜோ கேபிலாம் கிடையாது. பாரம்பரியத்தில் உள்ள விஷயந்தான் கேபியில் இருக்குது. ஆனால் கே பாரம்பரியத்தில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கேபி ஏதோ பாரம்பரியத்துக்கு எதிரானதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது சார். நீங்கள் ஒன்றே ஒரு வித்தியாசம் தான் சார் கேபிக்கும் பாரம்பரியத்துக்கும். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தை நான்கு பாகமாக பிரிக்கிறீர்கள். நம்ம முன்னோர்கள் பிரித்து வச்சிருந்தாங்க, முதல் பாதம், ரெண்டாம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். ஆனால் கேபி எத்தனை பாகமாக பிரிக்குது தெரியுங்களா? ஒம்பது பாகமாக பிரிக்குது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், ரொம்ப அனுபவசாலியான எல்லா நண்பர்களும் இருக்கிறீங்க. ஒரு நட்சத்திரத்தை ஏன் நான்கு பாகமாக பிரித்தார்கள்ங்கிறதுக்கு காரணம் தெரியுமா யாருக்காவது? நானும் எவ்வளோ பேர்ட்ட கேட்டேன், எங்களுக்கு தெரியாது சார். அந்த காலத்தில் பிரித்து வச்சிருக்காங்க, ஒன்றாங்கால் ரெண்டாங்கால் மூணாங்கால்னு அதில் போயிட்டு இருக்கோம். அந்த பிரிக்கிற நாலு பாகமாக பிரித்ததுக்கு எந்த லாஜிக்குமே இல்லைங்கிறது எங்களுடைய இது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நாங்கள் ஒம்பது பாகமாக பிரிச்சிருக்கோம், நீங்கள் எப்படி சார் லாஜிக்கோடு பிரிச்சிங்க அப்படின்னு கேள்வி வந்துருக்கு. வருமா இல்லையா? வரும்ல, வரணும்ல. நம்ம யாரு கேட்போம்ல சார். நாங்கள் ஒன்றும் புதுசாக கேபி ஒன்றும் கண்டுபிடிக்கல. கிருஷ்ணமூர்த்தி பத்ததியும் சரி, அதுக்குள்ள மீனாவும் சரி, அவர் கண்டுபிடிக்கல சார். பாரம்பரியத்தில் உள்ள விஷயத்தை தான் சார் அவர் எடுத்துக்கிட்டு பிரிச்சிருக்காரு. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு எத்தனை புத்தி, ஒரு திசைக்கு எத்தனை புத்தி சார்? ஒன்பது புத்தி. அதை தான் பிரிச்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் புத்தி எது? கேது. கேது சுக்கிரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு கேது. முடிஞ்சு போச்சா? அதே தான் வந்து என்ன எடுத்திருக்காரு, கேபி சிஸ்டத்தை எடுக்கிறாங்க. இதுதான் சார் இங்க கேபிக்கும் பாரம்பரியத்துக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க நான்கு பாகமாக பிரிக்கிறீர்கள், கேபி சிஸ்டம் ஒன்பது பாகமாக பிரிக்குது. இன்னும் ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், நீங்க லக்ன லக்னம் எந்த புள்ளியில் விழுந்திருக்கிறது என்பதை பார்க்கிறீர்களா இல்லையா? பார்க்குறீங்களா? ரெண்டாம் இடத்துக்கு பார்க்குறீங்களா? பார்க்கணும். பார்த்து எத்தனை ஜோதிடர்கள் எத்தனை ஜோதிடர்கள் ஒவ்வொரு பாவமும் எந்த புள்ளியில் இருக்கிறதுன்னு பார்க்குறாங்க. பார்க்குறீங்க. பார்த்தால் ரொம்ப நல்லது. அப்ப பன்னெண்டு பாவத்துக்கும் நாங்க நீங்க வந்து அப்பயும் எங்க போவீங்க? நாலு பாவத்துல தான் எடுப்பீங்க. அப்பயும் நாங்க அப்படி கிடையாது சார். இப்ப என்னுடைய ஜாதகம் சொல்றேன். நான் வந்து லக்ன புள்ளி மூலம், என்னுடையது லக்ன புள்ளி தனுசு லக்னம் மூலத்தில் இருக்குது. என்னுடைய லக்ன புள்ளி மூலத்தில் இருக்கு சார். ஆனா கேபி படி என்னுடைய லக்ன சப்ளாடுன்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன தெரியுங்களா? ராகு.
லக்ன புள்ளி கேது மூலம் என்னுடைய சப்ளாடு ராகு. கேதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பேசின நம்மளே சொல்லியிருக்காங்க, முருகேசன் தெரியுங்களா? முருகேசன் அவர் பேசுவார், செவ்வாயை வச்சு பேசுவார். செவ்வாய் தான் லக்னம், செவ்வாய் வந்து எங்கே நிற்கிதோ அவர் அவர் தான் ஜோசியர். அவர் சொன்னார், செவ்வாய் கேதுல இருக்கு, எனக்கு கேதுல இருந்தால் என்ன ஆகணும், பேச மாட்டான்னாரு. என்ன கண்டா பேச மாட்டான்னா தெரியுது உங்களுக்கு? பேச சொல்லுது, அதான் பாயிண்ட். அது லக்ன புள்ளி மட்டும் ராகு இல்ல, லக்ன சப்ள் மூணாம் இடத்துல ராகு சப்ளாடு. அப்ப எப்படி இருக்கும்? பேசுவேன், பாடுவேன், எல்லாம் பண்ணுவேன்ல. அப்ப அந்த இடத்துல கேபி வந்து பக்கவா இருக்கு அப்படின்னு சொல்லி சார் கொஞ்சோண்டு பேசுனா நிறைய பேசிட்டு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் பேசுவோம் சார், நேரம் கிடைக்கும் போது நிறைய பேசுவோம். என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்லும் eight six one zero two double nine five two four. என்னுடைய திருச்சி ஏபி ஆறுமுகம், திருச்சி. கண்டிப்பாக சார், ஒன்றும் கொண்டு வர வேண்டாம். இந்த நேரத்தில் எவ்வளோ நேரம் பேசணும்? ரெண்டு மணி நேரம் பேசுமா? பேசலாம். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.